ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்மளாம் ஒரு பக்கத்து கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தால் ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவோட ஃபோட்டோவை ஷேர் பண்ணி நம்மளை பயங்கரமாக குழப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா விஜய் பார்த்தா காரில் உட்காந்துட்டு அப்படியே பாட்டு பாடிட்டு போகிறாரு. அதை வீடியோ எடுக்கிறவங்க பார்த்தா பின்னாடி காவேரி இருக்கிற மாதிரி நமக்கு பேசுகிறாங்க. ஆனால் இந்த பாட்டு, இந்த காவேரி, அந்த ரெட் கலர் காரு இதெல்லாம் நம்ம வந்து மறந்துருக்க மாட்டோம். ஏற்கனவே கொடைக்கானலுக்கு போகும்போது இதே மாதிரி தான் பாடிட்டு போனாங்க அப்படிங்கிறனால அதை தான் இப்போ ரிலீஸ் பண்ணி நம்மளை குழப்புறாங்களோ ஸ்டோரியில் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. அது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் இன்னொரு ஒரு புடவை கட்டிட்டு, அதாவது ப்ளூ லைட் ப்ளூ கலரில் ஒரு புடவையை கட்டிக்கிட்டு காவேரி வந்து கொடைக்கானலில் ஏதோ ஒரு வீட்டில் இருக்கிற மாதிரி தான் காட்டியிருக்கிறாங்க. அங்கே பார்த்தா கங்காவும் இருக்கிற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. இப்படி மறுபடியும் பார்த்தா விஜயும் கூட இருக்கிற மாதிரியும் ஒரு இடத்துல காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக நம்ம நேற்று பேசும்போது பார்த்தா ஹாஸ்பிட்டலில் விஜய் இருக்கார், பார்த்தா நிவினும் இருக்காங்க, குமரனும் இருக்காங்க. அப்படிங்கும்போது நிறையா முன்னாடி பின்னாடி நமக்கு ஸ்டோரியை மாற்றி மாற்றி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை ஷூட்டிங் எடுத்தது முன்னாடி பின்னாடி மாற்றி மாற்றி ஷூட்டிங் எடுத்து வச்சுட்டு, ஏன்னா விஜய் தான் இப்போ நிறையா கமிட்மெண்ட்டில் இருக்கார்ல, ஆல்ரெடி பார்த்தா அவர் ஹைதராபாத் போயிட்டார், புது ப்ராஜெக்டில் வந்து சைன் பண்ண போயிருக்காருங்கும் போது அவருக்கு வேற ஒரு சீரியல் வந்து ஜாயிண்ட் ஆயிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு தெலுங்கில் நடிச்சுக்கிட்டு இருந்த அந்த நூ நான் பிரேமா, அதாவது தமிழில் பார்த்தோம்னா நீ நான் காதல் இருக்குல்ல, அந்த சீரியல் வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால் இப்போ வந்து அடுத்த ப்ராஜெக்டில் அவர் சைன் பண்ணுறதுக்காக போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து ஏற்கனவே அப்டேட் சொல்லியிருந்தாங்க. அதனால் இப்போ அதாவது விஜய்க்கு தேவையான எல்லா விஷயமும் ஆல்ரெடி டேரக்டர் எடுத்து வச்சுட்டாரோ, அதனால தான் நம்மளை இப்படி குழப்புறாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஆனால் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னொரு பெரிய சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் காவேரியை ரொம்ப நாளைக்கு பிரித்து வைக்க மாட்டாங்க, சீக்கிரமாகவே அவங்க சேர்ந்துருவாங்க அப்படிங்கிறது இதை வச்சு பார்க்கும்போது புரியுது. அதுவே ரொம்ப பெரிய சந்தோஷம் தான். ஏன்னா இதை வச்சு ஒரு மாதக்கணக்கில் ஓட்டினாங்க அப்படின்னா ரொம்பவுமே இரிட்டேட் ஆகிடும். ஏற்கனவே எல்லா சப்ஸ்கிரைபரும் ஏற்கனவே நிறைய பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்க, இப்போ யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. எனக்கு அது ஒரு பக்கத்து பெரிய கவலையாக இருக்குது. ஏன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுறதா எனக்கு ஒரு பெரிய ஆறுதலாக இருந்துச்சு. நீங்கள் பார்த்தோம் அப்படின்னாக்கா சீரியல் பார்க்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் எனக்கு கமெண்ட் பண்ணுறதையும் நிறுத்திட்டீங்க. அதுவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தயவு பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எப்படி பார்த்தாலும் இவங்க ஸ்டோரியை கொண்டு போகிறத வச்சு வெண்ணிலாவோட கேரக்டர் வந்திருக்கிறதுனால காவேரி விஜய் கொஞ்சம் பிரித்து வச்சு அப்படி இப்படி நம்மளை கண்ணு கசக்க விட்டு ஒரு எமோஷனல் மூமெண்ட்டை கிரியேட் பண்ணி, ஏன்னா அடுத்து இந்த பக்கத்து வில்லனுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தீனி போட்டாகணும்ல, அந்த மென்டல் குரூப் இருக்குல்ல, அஜய், ராகினி, பசுபதி, இந்த பக்கத்து பார்த்தோம்னா விஜய் இவங்கெல்லாம் வந்து இருக்காங்கல்ல, அஜய் அவங்களுக்கெல்லாம் வந்து அன்பரசு இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தீனி போடணும்ல, அதனால் அப்படி ஒரு ஸ்டோரியை கொண்டு போவாங்க. பார்க்கலாம் நாளைக்கான எப்படி எபிசோட் எப்படி இருக்குங்கிறத வச்சு அடுத்து நம்ம ரிவ்யூ பார்த்துக்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.